ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம இன்றைக்கி கொள்ளு சட்னி தான் செய்ய போகிறோம். கொள்ளு வந்து நம்மளோட கெட்ட கொழுப்பு, தேவையில்லாத கொழுப்பு குறைச்சி நம்மளோட உடம்பை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு கொள்ளு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, கொள்ளு சட்னிக்கு தேவையான பொருள் என்னென்னா, பூண்டு 3 பல் எடுத்துருக்குறோம். நம்ம கொள்ளு 2 ஸ்பூன் தான் எடுத்துருக்குறோம். அதனால் நம்ம இந்த அளவுக்கு எடுத்தோம்னா போதும். 3 பல் பூண்டு எடுத்துருக்குறோம். வரமிளகா 1 எடுத்துருக்குறோம். ஒரு சிட்டிகை ஜீரகம் எடுத்துருக்குறோம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்குறோம். மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கிறதுனால ஒரு மிளகா போதும். தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறோம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு தான் புளி எடுத்துருக்குறோம். இதுக்கு இந்த புளி கரெக்டாக இருக்கும். இந்த எல்லா பொருளையுமே நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் சட்னி அரைச்சிக்கலாம். இந்த சட்னி பருப்பு சட்னிங்களை பொறுத்தளவில் நம்ம வெங்காயம் போடாமல் இருந்தோம்னா சட்னி நல்லா கெட்டியாகவும் நல்லாவும் இருக்கும். இதுக்கு வெங்காயம் தேவையில்லை. இந்த கொள்ளு வந்து நான் வாஷ் பண்ணிட்டு தான் வச்சுருக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு அந்த கல் சின்ன சின்ன வேறு விதைகளெல்லாம் இருக்கும், பில்லோட விதைகள், அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க, இதெல்லாமே எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம கொள்ளு சட்னி அரைச்சிக்கலாம். கொள்ளு வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறது. ஓட்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு நம்ம ஊரில் விளையக்கூடிய கொள்ளுக்கு அந்த திறன் எல்லாமே இருக்குது. கொள்ளு சாப்பிட்டவங்களுக்கு உடம்பு ரொம்ப ஸ்லிம்மாக கரெக்டாக இருக்கும். அந்த காலத்துலலாம் அடிக்கடி கொள்ளு வந்து சமையலில் சட்னி அரைப்போம். நம்ம கொள்ளு கடையல், கொள்ளு சாதம் இதெல்லாம் செய்வாங்க. நம்ம இப்போல்லாம் கம்மியாக தான் எடுத்துக்கிறாங்க எல்லாருமே. கொள்ளு வந்து ஹெல்த் மிக்ஸ்லேயும் எல்லாத்துலேயுமே வருது. கொள்ளு வந்து குதிரைக்கு வலிமை தரக்கூடியது அப்படின்னு அந்த காலத்துலேயே எல்லாமே கொள்ளு குதிரைக்கு தான் அதிகம் வைப்பாங்க. நம்ம மக்களும் சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் கொள்ளு விளைச்சலே கம்மியாக தான் வருது. பாருங்கள், கொள்ளு நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும், தட்டைப்பயிர் மாதிரி தான் இருக்கும் இதுவும் கலரு, ஆனால் பட்டை பட்டையாக இருக்கும். நம்ம இதை எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம நைஸாக மிக்சியில் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அரைச்சிக்கலாம். நம்ம அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் கொள்ளு சட்னிக்கு வதக்கிறதுக்காக. எண்ணெய் சூடாயிடுச்சு, கொள்ளு சேர்த்துக்கலாம். கொள்ளு வந்து நல்லா வதக்கணும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கணும்.
இது வாரத்தில் 2-3 நாள் எடுத்தோம்னா நம்மளுக்கு தேவையில்லாத கொழுப்பு இருக்கிறது குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நார் சத்து அதிகமாக இருக்கிற பொருள், சளி பிடிக்கிறது பிடிக்காது. இந்த கொள்ளு சட்னியெல்லாம் நம்ம மழை பெஞ்சதையுமே நம்ம கொள்ளு ரசம், கொள்ளு சட்னி இந்த மாதிரி கொள்ளில் இருக்கக்கூடிய பொருட்கள் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சளியே பிடிக்காமல் இருக்கும். அப்போ நமக்கு எந்த தொந்தரவுகளும் காய்ச்சல் அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாய், ஜீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டு கருவேப்பிலை இதெல்லாமே வதக்கலாம். இப்போ நம்ம தக்காளி, உப்பு, புளி சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இது கூடவே நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆற விட்டு சட்னி அரைக்கணும். மிளகா வந்து இது ரொம்ப காரமாக இருக்கிற மிளகா, அதனால தான் ஒன்றே ஒன்று போட்டிருக்கிறேன். இதுவே சரியாக இருக்கும். நீங்கள் மிளகா காரம் இல்லைன்னா நீங்கள் 2 மிளகா போட்டுக்கலாம். நீங்கள் அந்த கொள்ளு பருப்பு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து இப்போ நான் வந்து ராகி களிக்கு தான் இந்த சட்னி செய்கிறேன். சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். இதை வந்து கிராமத்தில் அதிகமாக கொள்ளு கடுப்பான்னு சொல்லுவாங்க. இது வந்து பிபி கண்ட்ரோல் பண்ணும். ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இரும்பு சத்து இருக்கிறதுனால ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் அது வந்து சீராக்கும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது. ஆஸ்துமா, அதாவது சளி பிடிக்காதனால நம்ம ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்க வாரத்தில் அடிக்கடி உடம்பை வந்து சூடாக வச்சுக்கிறது அடிக்கடி எடுத்துக்கிட்டாங்கனாக்கா அந்த ஆஸ்துமாவோட பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். பெரும்பாலும் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நம்ம அந்த மழை பெஞ்சுன்னா அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால சளி பிடிக்க ஆரம்பிக்கும். ஒரு காலத்தில் நம்மளுக்கு பிடிக்கிற சளி பிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த சட்னியை செஞ்சு சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காமல் இருக்கும். அதனால் நம்மளுக்கு ஆஸ்துமா பிரச்சனை, வீசிங் பிரச்சனை இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து கல்லீரல், கிட்னி சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் இது நல்லது. கிட்னியில் இருக்கிற கற்களை வந்து கரைச்சி வெளியேற்ற அளவுக்கு இதில் சத்துக்கள் இருக்குது. கல்லீரல் கொழுப்பையும் குறைக்கும். அதனால் வாரத்தில் 2 டைம் ஒரு டைம் உங்களால் எப்போல்லாம் முடியுதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போல்லாம் கொள்ளு இட்லி பொடியாகவும் கிடைக்கிது. நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஆறட்டுன்னு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சட்னி அரைச்சிக்கலாம்.
நம்ம சட்னி அரைச்சிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்குது. 2 ஸ்பூன் கொள்ளு தான் எடுத்தோம். இது 2 பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக இருக்கும். தாளிப்பு வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். தாளிப்பு போடலைனாலும் நல்லா தான் இருக்கும் சட்னி. நான் செஞ்ச கொள்ளு சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.